வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் மார்கழி மாதம் இருபத்தி நான்காம் தேதி எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மாலை நான்கு மணி மூன்று நிமிடம் வரை அஸ்வினி, பிறகு பரணி. இன்றைய திதி மதியம் ஒரு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரை நவமி, பிறகு தசமி. இன்றைய யோகம் மாலை நான்கு மணி மூன்று நிமிடம் வரை மரண யோகம், பிறகு சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. ராகு காலம் மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. குளிகை காலை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் உத்திரம், ஹஸ்தம். மேஷராசி. மேஷராசிக்காரங்களுக்கு சந்திரன் இன்னைக்கு ராசியில கேதுவோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் கேதுவ குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. நீங்க நினைச்சதெல்லாம் இன்னைக்கு நல்லபடியா நடந்து மன நிறைவை கொடுக்கக்கூடிய நாளா இருக்குதுங்க. ஏதாவது இடையூறுகள் வந்தா கூட அதெல்லாம் சமாளிக்கக்கூடிய ஆற்றலும் திறமையும் உங்ககிட்ட இருக்கும். எதுலையுமே பொறுமையை கடைபிடிச்சு முன்னேற்றம் அடைவீங்க. கல்வியில நல்ல உயர்வடையக்கூடிய அமைப்பு இருக்கு. உங்களோட நல்ல எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறுங்க. நீங்க ஆசைப்பட்டது கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். நிறைய நல்ல காரியங்கள், புண்ணிய காரியங்கள்ல இன்னைக்கு ஈடுபடுவீங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உங்களோட இனிமையான பேச்சுக்களால காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. உங்களை எதிர்த்தவர்கள் கூட அடங்கி போயிருவாங்க. பண வரவு தாராளமா இருக்குங்க. பெரியவர்களோட அன்பு இருக்கும். ரோஸ் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க லக்ஷ்மி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு புதிய விஷயங்கள்ல ரொம்ப ஈடுபாட்டோட செயல்படுவீங்க. எடுத்த முயற்சிகள் எல்லாம் வெற்றியை கொடுக்குங்க. நண்பர்களோட ஆதரவு இன்னைக்கு சிறப்பா இருக்கும். வெளிவட்டார பழக்க வழக்கம் எல்லாம் நல்லா இருக்கும். பொது சேவையில அதிக நாட்டம் இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க சங்கரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். பிரிந்த நண்பர்கள் ஒன்று சேரக்கூடிய நாளா இருக்குதுங்க. பொறுப்புகள் கூடுதலா இருக்கும். வேலை இடத்துல உயர் அதிகாரிகளோட ஒத்துழைப்பு சிறப்பா இருக்கும். எடுத்த காரியங்களை சிறப்பா நிறைவேற்றுவீங்க. பொருளாதாரத்துல ஏற்பட்ட மந்த நிலை மாறும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஏழு. ரிஷபராசி. ரிஷபராசிக்கு பன்னிரெண்டாவது இடமான விரயஸ்தானத்துல சந்திரன் இருந்தாலும் ராசியில குரு பகவான் இருக்கிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்துல ராசி அதிபதி இருக்கிறாரு.
அப்ப பொருளாதாரத்துல எந்த பிரச்சனையும் இருக்காது. ஏதாவது ஒரு வகையில பண வரவு இருக்கும். தொழில் செய்யறவங்களுக்கு நல்ல லாபம் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. இருந்தாலும் சில விஷயங்கள்ல தேவையில்லாத செலவுகள் செய்யக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வருமானத்துக்கு மீறிய செலவுகளா இருக்கும். கொஞ்சம் சிக்கனத்தை கடைபிடிக்கிறது நல்லது. வேண்டாதவர்களோட வெறுப்பை சம்பாதிக்காதீங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு சங்கரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். எதிர்பார்த்த நல்ல காரியங்களை இன்னைக்கு சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. சிலர் வேலைக்கு முயற்சி செஞ்சீங்கன்னா அந்த வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. சந்தர்ப்பங்களை பயன்படுத்திக்கிறது நல்லது. குடும்ப உறுப்பினர்களோட ஒற்றுமை உங்களுக்கு பெரிய ஆறுதலா இருக்கும். உதிரி வருமானமும் இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க புவனேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு செலவுகள் அதிகமாக இருக்கிறதுனால மன கஷ்டமும் அதிகமாக இருக்குங்க. ரொம்ப கவலைப்படக்கூடிய அமைப்பு இருக்கு. குடும்ப பிரச்சனைகளை சமாளிக்கிறதுக்கு போராடுவீங்க. சிலருக்கு தைரிய குறைவு இருக்குங்க. ஆனா எல்லா எல்லாவற்றையும் சமாளிக்கக்கூடிய திறமை உங்ககிட்ட இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களா நடக்குங்க. காரிய தடைகள் எதுவும் இருக்காது. போட்டி பொறாமைகள் எல்லாம் விலகி போட்டி போட்டவர்கள் விலகி போகக்கூடிய அமைப்பு இருக்கு. பொருளாதாரத்துல இருந்த கஷ்டமான நிலை மாறுங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மெரூன். அதிர்ஷ்ட எண் ஒன்று ஒன்பது. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இன்னைக்கு நல்ல லாபகரமான நாள்னே சொல்லலாங்க. ஏன்னா பதினோராவது இடத்துல இன்னைக்கு லாபஸ்தானத்துல சந்திரன் இருக்கிறதும் தனஸ்தானத்துல லாபாதிபதியான செவ்வாய் இருக்கிறதும் சிறப்பு. தொட்டது துலங்கக்கூடிய நாளா இருக்குது. அதிர்ஷ்டம் அடிக்கும். லாட்டரி, கமிஷன் போன்ற விஷயங்கள்ல அதிக பண வரவு இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சிலருக்கு மூத்த சகோதரர் மூலமா உதவிகள் கிடைக்கும். உங்களோட தொழில்ல அல்லது வியாபாரத்துல அவங்க பெரிய உதவிகரமா இருப்பாங்க. முன்னேற்றம் சிறப்பா இருக்குங்க. பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுவீங்க. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் இன்னைக்கு சிறப்பா அதை சமாளிச்சு வெளியே வரக்கூடிய பக்குவம் உங்ககிட்ட இருக்குங்க. பொருளாதாரத்துல ஏற்றமான நிலை இருக்கும். குடும்ப கௌரவத்துக்கு குறை இருக்காது. தன்னம்பிக்கையும் அதிகமாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்திலையும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க மூகாம்பிகையை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஒரு குழப்பமான மனநிலை இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் வீட்டுல உள்ளவங்களை கலந்து ஆலோசிச்சு முடிவெடுக்கிறது நல்லது. வீட்டு விஷயங்களை அடுத்தவங்க கிட்ட பகிராதீங்க. சில குழப்பவாதிகளால குடும்பத்துல தேவையில்லாத குளறுபடிகள் வர வரலாம். கவனமா இருங்க. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க ஸ்ரீகிருஷ்ணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய தவற உணரக்கூடிய நாளா இருக்குதுங்க. உங்களை புரியாதவங்க கூட இன்னைக்கு புரிஞ்சு நடந்துக்கிறது உங்களுக்கு மனசுக்கு நிறைவை கொடுக்கும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள் எல்லாம் சுலபமா முடியும். வேலை இடத்திலையும் நிறைவான ஒரு நிலை இருக்குங்க. தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் பச்சை. அதிர்ஷ்ட எண் மூன்று ஒன்பது. கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பத்தாவது இடமான கர்மஸ்தானத்துல பரிவர்த்தனை யோகத்துல இருக்கிறது சிறப்புங்க. ராசி அதிபதி பத்தாவது இடத்துலயும் பத்தாவது இடத்துக்குரிய செவ்வாய் ராசிலையும் இருக்கிறதுனால நீங்க தொட்டதெல்லாம் வெற்றி அடையக்கூடிய சிறப்பான நாள்னே சொல்லலாம். உங்களுடைய கனவுகள் எல்லாம் நிறைவேறும், ஆசைகள் எல்லாம் பூர்த்தியாகும். வெளிநாட்டு தொடர்பு நல்ல ஒரு பிரயோஜனமா இருக்குங்க. தொலைபேசி வழி செய்திகள் எல்லாம் சிறப்பான செய்திகளா கிடைக்கும். வேலையில இருந்துகிட்டே புதிய வேலைக்கு முயற்சி செய்யறவங்களுக்கு அதற்குரிய நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. தொழில்ல இருக்கிறவங்களுக்கும் அதிக அளவு லாபம் கிடைக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க ஸ்ரீகிருஷ்ணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல்நிலையில இருந்த தொந்தரவுகள் எல்லாம் நீங்கி மனசுக்கு பெரிய ஆறுதலா இருக்குங்க. சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. ரொம்ப உணர்ச்சி வசப்படுவீங்க. குடும்பத்துல நல்ல ஒரு ஒற்றுமையும் குதூகலமான நிலையும் இருக்குங்க. சந்தோஷமான நாளா இருக்கும். ஆரோக்கியத்துல எந்த குறையும் இருக்காது. பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க லலிதா தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடாதீங்க. மனச அமைதியா வச்சுக்குங்க. தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்த்துடுங்க. வண்டி வாகனங்கள்ல போகும்போது, வீட்டை விட்டு வெளியில போகும்பொழுது ரொம்ப கவனத்தோட இருக்கணுங்க. பண பிரச்சனை இருக்காது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க வரமகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லா விஷயத்திலையுமே பணம் கைகளில் புரளக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. ஏதாவது ஒரு வகையில சம்பாதிச்சிருவீங்க. பண வரவு தாராளமா இருக்குங்க. குடும்பத்துல குடும்ப உறுப்பினர்களோட ஒற்றுமை சிறப்பா இருக்கும். கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. உங்களோட பேச்சுல நல்ல ஒரு இனிமையான நிலை இருக்கும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் பச்சை. அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. சிம்மராசி. சிம்மராசிக்கு பாகியஸ்தானத்துல சந்திரன் கேதுவோட நட்சத்திரத்துல இருந்து குரு பகவான் பார்க்கிறாரு. விரயஸ்தானாதிபதி பாகியஸ்தானத்திலையும் பாகியஸ்தானாதிபதி விரயஸ்தானத்திலையும் இருக்கிறதுனால செலவுகள் அதிகமாக இருக்கும். இருந்தாலும் எல்லாமே இன்னைக்கு கொஞ்சம் சுப செலவுகளா இருக்குங்க. நல்ல காரியங்களுக்காக நல்ல விஷயங்களுக்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. உங்களுக்கு கருணை அதிகமா இருக்குங்க. யாராவது உதவின்னு கேட்டா இல்லைன்னே சொல்ல மாட்டீங்க. உங்களுக்கு என்ன முடியுதோ அதையாவது கொடுத்துருவீங்க.
பசின்னு வந்தவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில அவங்கள சந்தோஷப்படுத்தக்கூடிய நிலை உங்ககிட்ட இருக்குங்க. குடும்ப கௌரவத்துக்கு குறை இருக்காது. மக நட்சத்திரக்காரங்க சக்தி கணபதியை வழிபடுங்க, காரியங்களை தொடங்குங்க, சிறப்பா முடியும். உங்களுடைய திறமை வெளிப்படுங்க. பக்குவமா பேசி காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. எல்லார்கிட்டையும் வெளிப்படையா இருப்பீங்க. உள்ள ஒண்ணு வச்சு வெளியே ஒண்ணு உங்களுக்கு பேச தெரியாதுங்க. ஆன்மீகத்துல அதிக ஈடுபாடு இருக்கும். இளஞ்சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க அண்ணாமலையார வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய நிலை இருக்கும். விஐபிக்கள் அல்லது அரசியல்வாதிகளை சந்திச்சு உங்களுடைய காரியங்களை நிறைவேற்றிக்கிருவீங்க. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள் எல்லாம் சுலபமா முடியும். அரசாங்க அதிகாரிகளோட ஒத்துழைப்பு இருக்குங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க பாலமுருகனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். நண்பர்களால பெரிய அளவு உதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. நன்மைகள் அதிகமா நடக்குங்க. எடுத்த காரியங்களை வெற்றிகரமா செஞ்சு முடிப்பீங்க. பக்கத்து மாநிலங்கள் அல்லது பக்கத்து ஊர்ல உள்ளவங்களால இன்னைக்கு நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடந்து பெரிய உதவிகரமா இருக்கும். விலை உயர்ந்த பொருட்கள் சேரும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு மஞ்சள். அதிர்ஷ்ட எண் ஒன்று ஆறு. கன்னிராசி. கன்னிராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுமையோட இருக்கணுங்க. யாருக்குமே தேவையில்லாம வாக்குறுதி கொடுக்காதீங்க. அடுத்தவங்க பிரச்சனைகள்ல தலையிடாம அமைதியா இருந்துருங்க. வீட்டு விஷயங்களை அடுத்தவங்க கிட்ட சொல்லாதீங்க. கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகளை மூன்றாவது நபர்கிட்ட பகிர்ந்துக்காதீங்க. அவங்க தேவையில்லாம தலையிட்டு பிரச்சனைகளை பெருசாக்க கூடும். அதனால கவனமா இருங்க. வார்த்தைகளை விட்டுறாதீங்க. குடும்பத்துல இருக்கிறவங்க கிட்ட பெரியவங்க கிட்ட விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. பிள்ளைகளை உங்க கண்காணிப்புல வச்சுக்குங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க பாலமுருகனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால பேச்சுல கவனத்தோட இருக்கணுங்க. இனிமையா பேசுறது நல்லது. கோபத்தை குறைச்சுக்குங்க. பொருளாதாரத்துல ஏற்றமான நிலை இருக்கும். பண பிரச்சனை இருக்காது. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க பத்மாவதி தாயார வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். யாருக்கும் தேவையில்லாத வாக்குறுதிகளை கொடுக்காதீங்க. உங்களுடைய பேச்சுக்கள்ல கொஞ்சம் கவனத்தோட இருக்கணுங்க. மனசுல கலக்கமான நிலை இருக்கும். பய உணர்வு அதிகமாக இருக்கும். எதிர்காலத்தை பற்றிய பயமெல்லாம் இப்பதான் வரும். சிலருக்கு பண பிரச்சனை இருக்கலாங்க. புத்திசாலித்தனமா செயல்பட்டு காரியங்களை முடிச்சுக்கிருவீங்க. பிங்க் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க மாருதிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய நல்ல எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும். இனிமையான பேச்சுக்களால அடுத்தவங்களை கவரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா நடந்து மன நிறைவை கொடுக்கும். மறைமுக எதிரிகள் எல்லாம் விலகி போகக்கூடிய அமைப்பு இருக்கு. கஷ்டப்பட்டவங்களுக்கு கஷ்டப்படுற நேரத்துல பெரிய ஆறுதலா இருப்பீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஒன்பது.
துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஏழாவது இடத்துல இருந்து ராசியை பார்க்கிறது சிறப்பு. ராசி அதிபதி பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்கிறதுனால உங்களுடைய பிள்ளைகளால நல்ல காரியங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. நீங்க பிள்ளைகளுக்காக எடுத்த முயற்சிகள் எல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றமா இருக்கும். திருமண வயதுல இருக்கிற பிள்ளைகளுக்கு திருமணம் பற்றிய நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பொருளாதாரத்துல ஏற்ற இறக்கமான நிலை இருக்குங்க. குடும்ப கஷ்டத்தை சமாளிக்கக்கூடிய அளவு திறமைகள் உங்ககிட்ட இருக்கும். உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறையோட இருக்கணும். சித்திரை நட்சத்திரக்காரங்க மாருதிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பல விஷயங்கள் இன்னைக்கு உங்களுக்கு சாதகமா நடக்குங்க. கோர்ட்டு கேஸு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் நல்ல முடிவுக்கு வரும். பங்காளி சண்டைகள் எல்லாம் தீர்ந்து உங்களுக்கு சாதகமா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பொருளாதாரத்துல ஏற்றமான நிலை இருக்கும். குடும்ப கௌரவத்துக்கு குறை இருக்காது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க காயத்ரி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குழப்பமான மனநிலை இருக்குங்க. நடக்கிறதெல்லாம் இறைவனோட செயல்னு அமைதியா இருந்துடுங்க. இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துங்க. மறதி அதிகமாக இருக்கும். பண பிரச்சனைகள் சமாளிக்க வேண்டிய சூழ்நிலையில இருக்குங்க. எடுத்த காரியங்கள் கொஞ்சம் இழுபறியா தான் இருக்கும். வயலட் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க மகான்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உடல்நிலையில நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. மனசுல இனம் புரியாத சந்தோஷம் இருக்கும். சிலர் மங்கள நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிருவீங்க. சொந்த தொழிலெல்லாம் லாபகரமா நடக்கும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு பச்சை. அதிர்ஷ்ட எண் மூன்று ஒன்பது. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஆறாவது இடத்துல இருந்தாலும் ராசிய குரு பகவான் பார்க்கிறது ஓரளவுக்கு ஆறுதலா தாங்க இருக்கும். உடல்நிலையில சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்கும். மனசுல தேவையில்லாத கவலைகளும் பதட்டமும் இருக்குங்க. சில விஷயங்கள் அதிகமா டென்ஷனை கொடுக்கும். பொறுமையோட காரியங்களை செய்யறது நல்லது. ராசிய குரு பகவான் பார்க்கறதுனால எல்லா விஷயத்திலையும் சமாளிச்சு வெளிவரக்கூடிய ஆற்றலும் தைரியமும் உங்ககிட்ட இருக்குங்க. அக்கம் பக்கத்தினர் அனுசரணையா நடந்துக்கிருவாங்க. பிள்ளைகள் உங்களுக்கு பக்கபலமா இருப்பாங்க. விசாக நட்சத்திரக்காரங்க மகான்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தொழில்ல போட்டிகளை சமாளிச்சு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்குங்க. அலுவலகத்துல முன்னேற்றமான நிலை இருக்கும். சக ஊழியர்கள் உங்களுக்கு இணக்கமா இருப்பாங்க. பொருளாதாரத்துல ஏற்பட்ட கஷ்டமான நிலை மாறும். அன்றாட தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க தனலட்சுமியை வழிபட்டு காரியத்தை தொடங்குறது சிறப்பா முடியும். பிரயாணங்கள்ல கவனமா இருக்கணுங்க. தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்த்துடுங்க. கரண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. தொழிற்சாலையில வேலை செய்யறவங்க மெஷின்கள்ல கவனமா இருங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க யோக நரசிம்மர வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண வரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்குங்க. பொருளாதாரத்துல இருந்த மந்த நிலை மாறி பண புழக்கம் சரளமாக இருக்கும். குடுக்கல் வாங்கல்லாம் நல்லா இருக்கும். கணக்கு வழக்குகளை சரிபார்த்து வச்சுக்கிருவீங்க.
பேங்க் பேலன்ஸ் உயரக்கூடிய அமைப்பு இருக்கு. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு பச்சை. அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாவது இடத்துல இருக்கிறதும் சந்திரன் இருக்கும் நட்சத்திர அதிபதியான கேது பகவான குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. பிள்ளைகள் விஷயத்துல கொஞ்சம் கவனத்தோட இருக்கணுங்க. பிள்ளைகளுக்காக நீங்க எடுத்த விஷயங்கள் நல்லபடியா முடியும். தந்தையாரோட உடல்நிலையில அக்கறையா இருக்கிறது அவசியம். தந்தையார்கிட்ட ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் எல்லாம் விலகும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள் எல்லாம் கொஞ்சம் இழுபறியா இருக்குங்க. அரசாங்க அதிகாரிகளோட தொல்லைகள் இருக்கும். வருமான வரி துணை துறையினரால இன்னைக்கு சிலருக்கு கஷ்டமான நிலை ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. கவனமா இருங்க. மூல நட்சத்திரக்காரங்க லட்சுமி கணபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வீட்டுல ஒரு கலகலப்பான சூழல் இருக்குங்க. எல்லாரையும் உங்களோட பேச்சுக்களால வசீகரிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. கலையில ஆர்வம் அதிகமா இருக்கும். கலைஞர்களுக்கெல்லாம் புதிய ஒப்பந்தங்கள் ஏற்படக்கூடிய நாள் இருக்கு. உடன்பிறப்புகளோட உதவிகளும் இன்னைக்கு பெரிய அளவுல இருக்கும். பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க விஷ்ணு துர்க்கையை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். அரசியல்வாதிகள், பொது சேவையில ஈடுபடுறவங்க எல்லாம் இன்னைக்கு நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய நாளா இருக்குதுங்க. விவசாயம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்ல லாபகரமா நடக்கும். புதிய நண்பர்களோட உறவு நிலை நல்லா இருக்கும். வருமானத்துல இருந்த குறைகள் நீங்கும். பிரிந்தவர்கள் ஒன்று சேருவீங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க கார்த்திகேயனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். அரசாங்க அனுகூலங்கள் எல்லாம் இருக்குங்க. நல்ல காரியங்களை நினைச்சபடி நிறைவேற்றுவீங்க. சிலருக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற நல்ல செய்திகள் எல்லாம் கிடைக்கும். பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், மஞ்சள். அதிர்ஷ்ட எண் ஒன்று ஏழு. மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு நான்காவது இடமான சுகஸ்தானத்துல இருந்து ராசிய குரு பகவான் பார்க்கிறது சிறப்பு. இடம் பூமி சம்பந்தப்பட்ட வகையில சிலருக்கு லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வீடு வாங்கணும், இடம் வாங்கணுங்கிற கனவுல இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு உங்க வசதிகளுக்கு தகுந்த மாதிரி வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வண்டி வாகனம் பற்றிய ஆசைகள்ல இருக்கிறவங்களுக்கும் அந்த ஆசைகள் நிறைவேறும். கல்வித்துறையை சேர்ந்தவர்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றமான நிலை இருக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க கார்த்திகேயனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சுய கௌரவத்துக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. பிள்ளைகளோட ஆறுதல் உங்களுக்கு ஆதரவா இருக்கும். எடுத்த காரியங்களை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. நண்பர்களோட ஒத்துழைப்பும் இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. சிலருக்கு ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கும். பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும்.
இன்னைக்கு மனசுல ஒரு பதட்டமான நிலை இருக்குங்க. யாருடைய பேச்சாவது உங்களுக்கு மன கலக்கத்தை கொடுக்கலாம். கவலைகள் அதிகமாக இருக்கும். பண விஷயங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. யாருக்கிட்டையும் வாக்குவாதத்துல ஈடுபடாதீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க லட்சுமி நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு உங்களுக்கு எல்லா விஷயமும் நல்லபடியா நடக்கிறதுனால மன நிறைவும் நிம்மதியும் அதிகமா இருக்குங்க. எல்லாருமே உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. ஏதாவது வீட்டுல சண்டை சச்சரவு வந்தாலும் உங்க பக்கம் சப்போர்ட் அதிகமா இருக்குங்க. போட்டி பொறாமைகள் விலகும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு ஊதா. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஒன்பது. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் தைரியஸ்தானமான மூன்றாவது இடத்துல இருக்கிறதும் பனிரெண்டாவது இடமான விரயஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. என்னதான் அதிகமான செலவுகள் இருந்தாலும் அந்த செலவுகள் எல்லாம் சமாளிக்கக்கூடிய அளவு பொருளாதாரத்திலையும் நல்ல ஒரு நிலை இருக்குங்க. குடும்ப வருமானம் சிறப்பா இருக்கும். ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு பணம் கைகளில் புரளக்கூடிய அமைப்பு இருக்கு. மனசுல இருந்த பயம் விலகி தைரியமா எந்த ஒரு விஷயத்திலையும் ஈடுபடக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும். உங்க முன்னேற்றத்திற்கு தடை இருக்காது. காரிய வெற்றி நிச்சயமா இருக்கும். பொருளாதாரத்துல ஏற்றமான நிலை இருக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க லட்சுமி நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். செய்யற செயல்கள்ல ஒரு பக்குவம் இருக்குங்க. காரியங்களை பக்குவமா செஞ்சு அடுத்தவங்களோட பாராட்டுக்களை பெறுவீங்க. சுய கௌரவம் அதிகமாக இருக்கும். சாதகமான பலன்களா நடக்கும். பண பிரச்சனை இருக்காது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க ஹயக்ரீவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். சில விஷயங்கள் உங்களுக்கு இன்னைக்கு குழப்பத்தை கொடுக்கக்கூடியதா இருக்குங்க. வாழ்க்கை துணையோட கருத்து வேறுபாடுகள் வரலாம். விட்டு கொடுத்து போறது நல்லது. மறதி அதிகமாக இருக்கும். முக்கியமான ஆவணங்களை சரிபார்த்து வச்சுக்கோங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க சங்கரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல்நிலையில ஏற்பட்ட தொந்தரவுகள் எல்லாம் நீங்கி சுறுசுறுப்பா செயல்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. ரொம்ப உணர்ச்சி வசப்படுவீங்க. குடும்பத்தாரோட அன்பு உங்களுக்கு பெரிய ஆறுதலா இருக்குங்க. குடும்ப வருமானமும் நல்லா இருக்கும். குடும்பத்துல குதூகலமான நிலை இருக்கும். எடுத்த காரியங்களை வெற்றியோட செஞ்சு முடிப்பீங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நீலம். அதிர்ஷ்ட எண் மூன்று எட்டு. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் தனஸ்தானமான இரண்டாவது இடத்துல இருக்கிறாருங்க. தனஸ்தானாதிபதி சந்திரனோட வீட்டுல பரிவர்த்தனை யோகத்துல இருக்கிறாரு. அப்ப உங்களை இத்தனை நாட்களாக தவறா புரிஞ்சுகிட்டவங்க இன்னைக்கு உங்களை சரியா புரிஞ்சுக்க கூடிய அமைப்பு இருக்குங்க. பொருளாதாரத்துல ஏற்பட்ட மந்த நிலை மாறும். உங்களுடைய கவலைகள் எல்லாம் தீரும். எடுத்த காரியங்களை சிறப்பா செஞ்சு முடிச்சு மன நிறைவடைவீங்க. குடும்பத்துல இருந்த குழப்ப நிலை மாறுங்க. கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பா இருக்கும். உங்க பேச்சுக்கள்ல இருந்த தடுமாற்றம் எல்லாம் நீங்க இன்னைக்கு சிறப்பா உங்களுடைய பேச்சு திறமையை வெளிப்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு பெரிய மனிதர்களோட பாராட்டுக்களை பெறுவீங்க. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்லாம் சிறப்பா இருக்குங்க. காரியங்கள்ல உங்களுடைய திறமை வெளிப்படும். உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். பண பிரச்சனை இருக்காது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். பிரயாணங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. கூர்மையான பொருட்கள்ல வேலை செய்யறவங்க, அடுக்கலையில வேலை செய்யற பெண்கள், இவங்கெல்லாம் ரொம்ப எச்சரிக்கையா இருக்க வேண்டியது அவசியம். பாத்ரூம்ல தரைப்பகுதி வழுக்கி விடாம கவனமா இருங்க. வீட்டை விட்டு வெளியில போகும்போது ரோட கிராஸ் பண்ணும் போதெல்லாம் பத்திரமா பாத் பார்த்து கிராஸ் பண்ணுங்க. பண விஷயங்கள்லயும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணுங்க. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். பண வரவு நீங்க எதிர்பார்த்ததை விட அதிகமாக கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பொருளாதாரத்துல ஏற்பட்ட கவலைகள் தீரும். இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்ல லாபத்தை கொடுக்கும். டிராவல்ஸ் கம்பெனி வச்சு நடத்துறவங்களுக்கெல்லாம் வருமானம் சிறப்பா இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நீலம். அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.